வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். ட்ரெயினில் தான் இருக்கோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, R A C வந்து உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பெர்த்து கிடச்சிருச்சு. ஓகே, இந்த பெர்த்து தான். சாப்பிடுவோமா? தண்ணி பாட்டில் கீழே வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். சோறு எடுத்தாச்சு, பழம் எடுத்த உடனே மீன் ஸ்மெல் அடிக்கி. எப்ப ம் இதே எங்கே தூக்கி போகிறேன், நான் வரத்துக்கு வரேன். ஓகே, பிரிச்சிடலாமா? நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? ஓகே, கிட்ட காட்டுமாக்கா. பார்த்தீங்களா, மீன் கிழங்கு கூட்டெல்லாம் இருக்கா? கூடவே இங்கே காட்டு, நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்களா அவங்க வந்து மட்டன் கொண்டு வந்திருந்தாங்க, அதுவும் கொடுத்தாங்களா? அதையும் கொஞ்சம் நம்ம எடுத்து வைப்போம். எடுத்து வைக்கும்போது இங்கே காட்டு. ஆ ஓகே. ம் அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு பழம். ஃபஸ்ட் டைம் என்ன பண்ண போகிறோம்னா, சோறு நல்லா விரசிட்டு கிழங்கு போட்டு மட்டன், அப்புறம் பொரிச்ச மீன். ஏடி போதும். ஓகே, அப்படி எடுத்து சூப்பராக இருக்கும். அவங்க மறுபடியும் இடியாப்பம் அப்புறம் வந்து செந்தூரம் பழமும் கொண்டு வந்திருக்காங்க. நான் சொல்லுவேன் தெரியுமா, எப்போ பார்த்தாலுமே நம்ம போகிற போக்கில் நிறைய நல்ல உறவுகளை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்ல உறவுகளை தான் சம்பாதிச்சிருக்கேன், சந்திச்சிருக்கேன். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி இவ்வளோ தான் ஸ்பெஷல் பார்த்துக்கோங்க. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். Thank you.